இரவு நேரங்களில் எண்ணெய் வச்சுட்டு நம்ம படுக்கலாமா அப்படின்னு. என்னதான் விளக்கெண்ணெய் வச்சாலும் கண்டிப்பா வந்து முடி வளராது. இப்போ எண்ணெய் அப்படின்னா எந்த பகுதியில எண்ணெய் வைக்கிறோம்? விளக்கெண்ணெயும் மாலை வேளைக்கு மேல வைக்கக்கூடாது. ஏன்னா TCH viewers அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நமது சேனலுக்கு அளித்து வரும் ஆதரவிற்கு மனமார்ந்த நன்றி. ஸோ இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரவு நேரங்களில் எண்ணெய் வச்சுட்டு நம்ம படுக்கலாமா அப்படின்னு. ஸோ எண்ணெய் அப்படின்னா எந்த பகுதியில் எண்ணெய் வைக்கிறோம், என்ன எண்ணெய் வைக்கிறோம் அப்படிங்கிறது முக்கியம். ஸோ அதனால தான் நம்ம ஒவ்வொரு பிரிவாக வந்து பார்க்கலாம். ஸோ உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். முதல்ல வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலை, hair oil. So hair oil இரவு நேரத்தில் வைக்கலாமா அப்படின்னா, பொதுவாக மாலை நேரத்திற்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தலைப்பகுதிகளில் எண்ணெய் வைக்கக்கூடாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது நார்மலாகவே மாலை நேரம் வந்து கபக்காலம். ஸோ அப்போ அந்த கபக்காலத்தில் உடம்பு வந்து ஏற்கனவே ஒரு குளிர்ச்சியாக இருக்கும். இதில் நம்ம எண்ணெய் வச்சுட்டு படுத்தோம் அப்படின்னா அது நமக்கு இன்னும் பாதிப்புகளை தான் ஏற்படும். ஸோ சைனசைட்டிஸ் தொந்தரவுகள் வரலாம், தும்மல் போன்ற பிரச்சனைகள் வந்து வரலாம். அதிலும் குறிப்பாக இந்த ஆமணக்கு நெய், விளக்கெண்ணெய் வைக்கிற பழக்கம்லாம் நிறைய பேருக்கு இருக்கு. ஸோ அதனால மாலை பொழுதுக்கு மேலே எண்ணெய் வைக்கக்கூடாது. இல்லை நான் காலையில் காலேஜ் போகிறப்ப, வேலை வைக்க போகிறப்பெல்லாம் நான் எண்ணெய் வைக்க முடியாது, எண்ணெய் வச்சுட்டு நான் காலையில் குளிச்சிருவேன் அப்படிங்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, காலையில் எழுந்தவுடன் எண்ணெய் வைக்கலாம். இல்லை மாலைக்கு முன்னாடி ஒரு 3:30 4 o'clock அப்படி எண்ணெய் வச்சுக்கலாமே தவிர ஒரு 6 மணிக்கு மேலே எண்ணெய் வைக்கிறது அப்படிங்கிறது தவறான ஒரு விஷயம். ஸோ இதைத்தான் இன்டைரக்டாக வந்து என்னன்னா நம்ம பாரம்பரிய முறையில் தரித்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக அது உடம்புக்கு ஹெல்த்தி கிடையாது. அடுத்து ரெண்டாவது எங்கே எண்ணெய் வைப்பாங்க அப்படின்னா, இந்த புருவங்கள்ல எண்ணெய் வைக்கிற பழக்கம் வந்து இருக்கு. இந்த புருவங்களுக்கு எண்ணெய் வைக்கும் பொழுது என்ன அப்படின்னா, நிறைய பேர் இந்த ஆமணக்கு நெய் வந்து வைப்பாங்க. ஸோ அதாவது விளக்கெண்ணெய் வந்து வைப்பாங்க. இல்லை விளக்கெண்ணெய் இங்கே வச்சா முடி வளரும் அப்படிங்குவாங்க. அது யாருக்கு வந்து ஏற்புடையது அப்படின்னா, இப்போ இந்த புழுவெட்டு, வேற இந்த PCOS இந்த மாதிரி காரணங்களால முடி கொட்டி போயிருக்கும் பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் அங்கே திருப்பி முடி வளர்ச்சி வந்து இருக்கும். எங்கள் ஃபேமிலி ஹெரிடிட்ரி ஜெனட்டிக்காவே புருவ முடி அவ்வளவா இருக்காது, இல்லை பிறவியிலிருந்தே எனக்கு புருவ முடி கம்மியாக தான் இருக்கும் அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் என்னதான் விளக்கெண்ணெய் வச்சாலும் கண்டிப்பாக வந்து முடி வளராது.
அடுத்த விஷயம், விளக்கெண்ணெயும் மாலை வேளைக்கு மேலே வைக்கக்கூடாது. ஏன்னா உடம்பு குளிர்ச்சியாகும். இந்த புருவம் அப்படின்னா இங்கே பக்கத்துல தான் என்ன இருக்குன்னா ஃப்ரான்டல் சைனஸ்ன்னு இருக்கு, ஒரு வெற்று இடம் வந்து இருக்கு. ஸோ இங்கே இதாச்சுன்னா அது இன்ஃபில்ட்ரேஷன் ஆகி இங்கே வந்து நீர் கோர்க்கும். அப்போ நாளாக நாளாக என்னென்னா தும்மல் போன்ற விஷயம், தலை புருவம் வீங்குதல், தலைவலி வர்றது, நெற்றியில வீங்குறது போன்ற பிரச்சனைகள் இருக்கும். அதனால தயவு செய்து வைக்கக்கூடாது. சரி, எனக்கான அந்த நேரத்துல தான் டாக்டர் டைம் இருக்கு அப்படின்னா அப்படி வேணும்னா நம்ம ரோஸ்மேரி ஆயில் வந்து யூஸ் பண்ணலாம். So rosemary oil, rosemary essential oil use பண்ணோம் அப்படின்னா நமக்கு அந்த கோல்டும் வராது. நமக்கு இந்த ரோஸ்மேரி ஆயிலும் யாருக்கு அப்படின்னா முடி உதிர்ந்து போச்சு, அதனால முடி வளரணும்னா நம்ம ட்ரை பண்ணலாம். பட் மரபணு எங்க ஹெரிடிட்ரி இப்படிதான் இருக்குங்கிறவங்களுக்கு அங்க வந்து முடி வந்து வளராது. இதுதான் கண்களுக்கும். அடுத்து மூன்றாவது கண்கள். ஸோ கண்களை பொறுத்த வரைக்கும் கண்களில் எண்ணெய் விடுற பழக்கம் வந்து சிலருக்கு வந்து இருக்கும். அதுவும் குறிப்பாக வந்து பாரம்பரிய மருத்துவ முறைகள்ல வந்து பார்த்தீங்கன்னா ஐ ட்ராப்ஸ் வந்து இருக்கும். இரவு நேரத்துல விடுற வழக்கம் இருக்கும். ஒரு சிலது வாட்டர் பேஸா இருக்கும், ஒரு சிலது கஷாய பேஸா இருக்கும், ஒரு சிலது ஆமணக்கு நெய் பேஸா வந்து இருக்கும். ஸோ அப்போ வந்து இந்த ஆமணக்கு இந்த யூஸ்வலாக இந்த ஐ ட்ராப்பை நைட்டு தான் விடுவாங்க. ஸோ ஆமணக்கு நெய் பேஸான ஒரு ஐ ட்ராப்பை உங்களுடைய மருத்துவர்கள் உங்களுடைய கண்டிஷனுக்கு பார்த்து கொடுத்தாங்கன்னா தாராளமாக நீங்கள் கண், ஏன்னா எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணி தான் உங்கள் மருத்துவர்கள் கொடுத்துருப்பாங்க, அந்த ஐ ட்ராப்பை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ஐ ட்ராப் போட்ட பிறகு படுத்துடணும். ஐ ட்ராப் போட்ட பிறகு திருப்பி போய் சாப்பிட்றது, ஏதாவது ஐஸ் வாட்டர் வந்து குடிக்கிறது, திருப்பி மொபைல் பார்க்குறது, அந்த மாதிரி விஷயத்தை வந்து அவாய்ட் பண்ணணும். அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அடுத்து முகத்துக்கு வந்து எண்ணெய் தடவுற பழக்கம் வந்து இருக்கு. ஏன்னா நான் நைட் வந்து ஆயில் வந்து தடவுவேன், கொஞ்சம் ஸ்கின் வந்து க்ளோயிங்காக இருக்கணும். குறிப்பாக இந்த ஆலிவ் ஆயில், அதுக்கப்புறம் பாதாம் ஆயில், தேங்காய் எண்ணெய், இதெல்லாம் வந்து இரவுல தடவக்கூடிய பழக்கங்கள் வந்து இருக்கு. முடிந்த அளவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு நேரத்துல அதையும் தவிர்த்தணும். எப்படி இந்த ஃப்ரான்டல் சைனஸ் சொல்லணும்னோ அதே மாதிரி இந்த முகத்திலையும் என்ன அப்படின்னா சில சைனஸ்கள் வந்து இருக்கு. ஸோ அங்கேயும் ஃபில்ட்ரேஷன் ஆகும். அதனால அதை தவிர்த்துடுறது நல்லது. அதற்கு மாறா என்ன செய்யணும், காலையில எந்திரிச்சு தடவிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். அது ஒரு நல்ல பலன் தரும். அடுத்து தொப்புள்களில் எண்ணெய் விடுதல். ஸோ தொப்புளில் எண்ணெய் விடுதலும் இரவு நேரத்துல தான் பண்ணுவோம். ஒரு 3 ட்ராப் இருக்கு. சிலருக்கு நல்லெண்ணெய் சொல்லியிருப்பாங்க மருத்துவர்கள், சிலருக்கு ஆமணக்கு நெய் சொல்லியிருப்பாங்க. சில ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு எண்ணெய் இருக்கும். 3 சொட்டு என்ன கண்டிஷனுக்காக, சிறுநீரக எரிச்சலா, பாடி ஹீட்டா, இல்லை வேற ஏதாவது பிரச்சனையா, தூக்கமின்மையா, இப்படி ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியா சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி எண்ணெயை வந்து இரவுல விட்டுட்டு படுத்துக்கலாம். அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அடுத்து இந்த மூட்டுகள்ல இரவு எண்ணெய் தேய்க்க சொல்லுவோம். யூஸ்வலாக நம்மளே நிறைய பதிவுல வந்து சொல்லியிருப்போம். ஒரு வயதுக்கு மேல் வந்து என்ன அப்படின்னா உங்க மூட்டுகள் நல்லா இருந்தாலும் எந்த தொந்தரவு இல்லாலும் கால், முட்டி, பாதம் போன்றவற்றில் தேங்காய் எண்ணெய் தடவிக்கோங்க அப்படின்னு. ஸோ அது தாராளமாக தடவலாம். ஆனால் தேங்காய் எண்ணெயை எப்படி தடவணும் அப்படின்னா லைட்டாக வெது வெதுப்பாக சூடு பண்ணி தடவிக்கலாம்.
அது நல்ல பலன் தரும். ஆனால் இரவு நேரத்தில் இந்த ஆமணக்கு நெய், நல்லெண்ணெய் இதெல்லாம் கலந்து கூட்டி எண்ணெயாக தடவுற பழக்கம் இருக்கு. அந்த மாதிரி வந்து தடவக்கூடாது. குறிப்பாக முடக்குவாதம் இருக்கக்கூடிய நோயாளிகள் தான் என்ன பண்ணணும்னா, இரவுல தடவுனாங்கன்னா இந்த தேங்காய் எண்ணெயோட கொஞ்சம் மஞ்சள், கொஞ்சம் பூங்கற்பூரம் கலந்துட்டு, அதாவது தேங்காய் எண்ணெயை லைட்டாக சூடு பண்ணி கீழே வச்சுட்டு அதில் பூங்கற்பூரம் கீழே இறக்கி வச்சுட்டு பூங்கற்பூரம் போட்டு மஞ்சள் போட்டு இது பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் நமக்கு அந்த உஷ்ண வீரியம் வந்து தரும், அதிக குளிர்ச்சி வந்து வராது. இன்னும் கொஞ்சம் தாபிதத்தை குறைக்க கருப்பு மிளகுத்தூளும் வந்து சேர்த்துக்கலாம். இது கால் முட்டு, பாதத்துல போன்றவை வந்து தடவுறது. அடுத்து பாதம், உள்ளங்காலில் எண்ணெய் தடவலாம். உள்ளங்காலில் இரவு நேரத்துல ஒரு எண்ணெய் தடவணும்னா அதுக்கு சிறப்பானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் தான். ஸோ மருத்துவர்களே உங்களுக்கு ஏதாவது மெடிக்கேட்டட் ஆயில் கொடுத்துருந்தாங்கன்னா அதுக்கு பேஸ் வந்து தேங்காய் எண்ணெய் தான் இருக்கும். இந்த தேங்காய் எண்ணெய் கூட தடவுறப்ப சில வழிமுறைகள் வந்து சொல்லுவாங்க. என்னன்னா, தேங்காய் எண்ணெயை தடவிட்டு அதுல என்ன பண்ணணும்னா, நார்மலா தவிடு இருக்கு பாத்தீங்களா, உமின்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, அது நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்கும். ஸோ அதை என்ன பண்ணணும், அந்த கால்களில் வச்சுட்டு ஒரு துணியை வச்சு கட்டிக்கணும். எதற்காக அப்படின்னா, ஒன்று அது நல்ல அப்சார்ப்ஷன், அந்த எண்ணெயை வந்து தக்க வைக்கும், அது ஒரு விஷயம். வேற எங்கேயும் ஒட்டாது. நடக்கும் பொழுது என்ன அப்படின்னா வழுக்கி விழுக மாட்டோம். ஸோ அந்த மாதிரி இதுல வந்து தடவிக்கலாம். இந்த கால் பெருவிரல் நகங்கள், நகக்கண்கள்ல வந்து நல்லெண்ணெய், மிளகு, சீரகம் இது இருக்கு. நம்மளே சில ப்ரிப்ரேஷன் போட்டுப்போம் பாடி கூல் ஆகிறதுக்கு அப்படின்னு. அதை கூட என்னன்னா பகல் நேரத்துல தான் நம்ம பயன்படுத்தணுமே தவிர இரவு நேரத்துல பயன்படுத்தக்கூடாது. அதனால எண்ணெய் வைக்கலாம், ஆனா உரிய வழிமுறைகள்ல உரிய எண்ணெய் உரிய அளவுகள்ல வச்சோம் அப்படின்னா நமக்கு பாதிப்பு இருக்காது. நன்றி.